ஏப்ரல் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:9. எங்கள் அன்பு ஆண்டவரை, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணரும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரை அருளையும் ஆற்றலையும் உடைய கிருபையும் தந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலுமே இயேசுவே, உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மோடு இணைந்து செல்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த வாஞ்சையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்ற அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். நீரே அவர்களுக்கு பலனாக இருப்பீராக. நீரே அவர்களுக்கு கோட்டையாக இருப்பீராக. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களை பராமரித்தருளும் இயேசுவே. அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. ஆண்டவரே, உமக்கு ஆண்டவரே முன்பாக நாங்கள் ஆண்டவரே நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் தகப்பனே. நீர் எங்களை ஆண்டவரே அழகு பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை தோளில் சுமந்து ஆண்டவரே நீர் செல்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எப்பக்கமும் இருந்து எங்களை பாதுகாக்கின்றீரே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களோடு இருந்து எங்களை ஆண்டவரே வழி நடத்தியருளும். நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே முன்னின்று நடத்தி கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அவர்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, சிறையில் இருக்கின்றவர்களுக்கு நீரே ஆண்டவரே உண்மையான விடுதலை கொடுப்பீராக. உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை முயற்சி செய்கின்றவர்களை நீரை ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே எல்லா ஒருக்களும் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா வேலைகளுமே அவரை சரியான விதத்தில் ஆண்டவரை முடிவதற்கு நீரே உதவி செய்வீராக அப்பா. தந்தையே, உம்முடைய ஆண்டவரே பாதுகாப்பிலே ஆண்டவரே நீர் எங்களை பராமரித்து வைக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே, இன்றைய நாளிலே சுவே திக்கற்றவர்களாக வறியவர்களாகவும் ஆண்டவரே அனாதைகளுமாக ஆண்டவரே தெரு ஓரங்களில் அலைந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரை அன்னையாக ஆண்டவரே அவர்களை எடுத்து பார்த்து கொள்ளும் தகப்பனே. உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, என்னிடத்தில் வருகின்ற ஒரு நாளும் ஆண்டவரை வெட்கப்பட்டு போவதில்லை, ஆண்டவரே ஒரு வெறும் கையாக போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே அவர்கள் உம்மிடத்தில் ஆண்டவரே வாஞ்சையோடு கேட்கின்றது போது ஆண்டவரே முழு விசுவாசத்தோடு கேட்கும் போது ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே அமுக்கி குலுக்கி சரித்து கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றரே. ஆண்டவரே அந்த விசுவாசத்தோடு தகப்பனே ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஆண்டவரே காலடி வைத்திருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும் தகப்பனே. நீர் எங்களோடு பேச போகிறதுக்காக நன்றி அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.